கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த காலை நேர தியானமாக மத்தேயு சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை தியானிக்கிறோம். இயேசு நியாயத்திற்கு ஜெயங்கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரியக்கூடிய திரியை அணைக்காமலும் இருப்பார். முறிக்காத தேவனும் அணைக்காத ஆண்டவரும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் சர்வாதிகாரமாக ஒரு காரியத்தை செய்யக்கூடியவர் அல்ல. தன்னுடைய மெதுவான வார்த்தைகளாலே அமைதியாக நம்மோடு பேசக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் எப்பொழுதுமே எனக்கு ஆறுதலாக இருக்கிறது, நமக்கு ஆறுதலாக இருக்கிறது. யாரையும் இயேசு பயமுறுத்தி பேச மாட்டார். யாரிடத்திலையும் வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார். வேதத்திலே நாம் அதை பார்க்கவே முடியாது. அவருடைய வார்த்தைகள் பனியைப் போல மெதுவாக வந்து இறங்கும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் முரட்டுத்தனம் செய்யக்கூடியவர் அல்ல, சர்வாதிகாரம் பண்ணக்கூடியவரும் இல்லை. நெறிந்த நாணலை முறிக்காத சுபாவம் உள்ளவர். அவருடைய வல்லமையும் கிருபையும் பலவீனமான பிள்ளைகளை தாங்கக்கூடியதாக இருக்கிறது. சுவிசேஷத்தின் திட்டத்திலே பலமுள்ளவங்களும் இருக்காங்க, பலவீனம் உள்ளவங்களும் இருக்காங்க, ரட்சிக்கப்படுறாங்க. ரட்சிக்கப்பட்டவங்க பாவம் செய்யக்கூடாது. அதே வேளையில் அவங்க மறுபடியும் பாவம் செஞ்சிட்டாங்கன்னா தேவனுடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற மனசு உள்ளவங்களாக தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நீதியாக வாழணும். தெரியாமல் பாவம் செஞ்சிட்டேன், இனி செய்ய மாட்டேன் அப்படிங்கிற தீர்மானம் உள்ளவங்களாக இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவங்க நெறிந்த நாணல் மாதிரி மங்கி எரியக்கூடிய திரி மாதிரி இருக்காங்க.
பிரியமானவர்களே, பலவீனமானவர்களாக அழிந்து போகும் நிலையில் இருக்காங்க. ஒருவேளை ஒரு சில காரியங்களில் நாம் பலவீனமாக இருக்கலாம், வெளிச்சம் குன்றி போய் இருக்கலாம், அணைஞ்சு போயிடுமோங்கிற ஒரு கவலையிலையும் ஒரு பயத்திலையும் இருக்கலாம், என்னை முறிச்சு போட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சத்திலையும் இருக்கலாம். பிரியமானவர்களே, புதிய விசுவாசிங்க நெறிந்த நாணல் மாதிரி பலவீனமாக இருக்கலாம். மங்கி எரியக்கூடிய திரையைப் போல புகையக்கூடிய ஒரு வாழ்க்கையாக காணப்படலாம். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் பலவீனமாக இருந்தாலும் மங்கி எரியக்கூடிய திரியாக இருந்தாலும் உங்களுக்கும் இயேசுடைய குடும்பத்தில் இடம் இருக்குது. கர்த்தர் உங்களை ஒரு பொழுதும் ஒதுக்கி தள்ளலை. என்னிடத்தில் வரக்கூடியவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை அப்படின்னு ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து நெறிந்த நாணலை முறிக்க மாட்டாங்க, மங்கி எரியக்கூடிய திரியை அணைக்க மாட்டாங்க. நெறிந்த நாணலுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து அதை பனைமரத்தை போல கேதுரு மரத்தை போல வளரச் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. எந்த இடத்துல நெறிஞ்சிருவோம், எந்த இடத்துல முறிஞ்சிருவோம், ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலையே கர்த்தர் உங்களை பனைமரத்தை போல மாற்றிடுவார். நீதிமான் பனைமரத்தை போல ஓங்கி வளருவான்னு வேதம் சொல்லுது இல்லையா? லெபனோன் கேதுரு மரத்தை போல நீங்கள் உறுதியாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை வேதம் வாசிக்காமல், ஜபம் பண்ணாமல், ஐக்கியம் இல்லாமல், ஒருவேளை தனித்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் முறிஞ்சு போய் இருக்கிறீங்களா? உங்களுக்கு இன்னொரு நல்ல வார்த்தையை ஆண்டவராகிய கர்த்தர் கொடுக்க விரும்புகிறாரு. மீண்டும் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளருவீங்க, பெரியவர்களாக மாறுவீங்க, கிறிஸ்துவுக்கென்று வல்லமையாக நீங்கள் எழும்புவீங்க. அற்பமாக நடக்கக்கூடிய எந்த ஒரு காரியங்களையும் நாம் அசட்டை பண்ணக்கூடாது. சிறிய காரியமாக தெரிகிறது நாளைக்கு பெரிய காரியமாக மாறிடும். இயேசு எதையுமே பொறுமையோடு செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. நியாயத்துக்கு கண்டிப்பாக ஜெயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதில் இயேசு உறுதியாக இருக்கார். ஆமாம், உங்களுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு நீதி கிடைக்கும். உங்களுடைய நியாயத்தை உங்களுக்காக கர்த்தரே எடுத்து வழக்காடுவார்.
பிரியமானவர்களே, சுவிசேஷத்துடைய வல்லமை ஒவ்வொரு மனுஷங்களுடைய இதயத்திலேயும் கிரியை நடப்பிக்கும், ஜெயம் உண்டாகும். தேவனுடைய கிருபை உலகத்தில் மேலோங்கி நிற்கும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருக்கார். அவர் நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறாரு. விரோதிகளுடைய கரங்களில் நம்மளை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். எந்த விதத்திலேயும் நம்முடைய வாழ்க்கையில் கலகத்தை தூண்ட மாட்டார். அதெல்லாம் அணைச்சி போடுவார். பிரியமானவர்களே, நெறிந்த நாணலை முறிக்காமல் இருப்பார் அப்படிங்கிற இந்த வாக்கியமானது நாணல் புல்லினால் செய்யக்கூடிய கிராமத்து இசை கருவியை குறிக்கும். அந்த நாணல் புல் ரொம்ப சுலபமாக முறிஞ்சிரும். மேய்ப்பர்கள் இப்படிப்பட்ட சுலபமான இசைக்கருவிகளை அழித்து போடாமல் பழுது பார்த்து பயன்படுத்துவாங்க. கர்த்தர் உங்களை அழித்து போட மாட்டார். எந்த இடத்துல உங்களை பழுது பார்க்கணுமோ அந்த இடத்துல பழுது பார்த்து சீராக்கி நேராக்கி உங்களை கர்த்தர் பயன்படுத்துவார். எண்ணெய் ஊற்றப்பட்ட விளக்கில் திரி எரிஞ்சு கொண்டே இருக்கும். எண்ணெய் தீர்ந்த பிற்பாடு திரி எரியாமல் புகைய ஆரம்பிக்கும். மறுபடியும் எண்ணெய் ஊற்றினா பழையபடி அந்த திரி எரியும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் விளக்கில் எண்ணெய் வார்ப்பார். நீங்கள் பிரகாசமாக எரியுவீங்க. கர்த்தர் உங்களை அணைந்து போக விடமாட்டார். எந்த காலத்திலையும் நீங்கள் கர்த்தருக்கென்று பிரியமாக நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களை முறிச்சு போடவும் மாட்டார், அணைச்சி போடவும் மாட்டார். உங்களுடைய வெளிச்சம் பிரகாசமாக இருக்கும். சூரிய வெளிச்சத்தை போல நீங்கள் பிரகாசமாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.